பிப்ரவரி 4ஆம் தேதியான இன்னைக்கு பங்குச்சந்தையில ஒரு நோட்டபிளான விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஐடி செக்டர்ல ஒரு கடுமையான வொலாட்டிலிட்டி நிலவரதை பார்க்க முடியுது. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுல இருந்தே ஐடி பங்குகள் எல்லாம் 5%க்கும் மேல ஒரு டவுன்ஃபாலை சந்திக்கிறத பார்க்குறோம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? குறிப்பா இந்தியா மட்டும் இல்லாம உலக நாடுகள்ல இருக்கிற எல்லா பங்குச்சந்தையிலுமே இந்த ஐடி செக்டர்ல ஒரு டிஸ்ரப்ஷன் தெரியுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இது எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். ஐடி துறைக்கு சமீப காலத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, ஆப்வியஸா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். எப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிக்குதோ அப்போவே ஐடி துறையில இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் எல்லாரோட கணிப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு வருது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல மேன் பவரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நிறைய நிறுவனங்கள் பயன்படுத்துறாங்க. குறிப்பா எந்தெந்த துறைகள்லாம் தேவைக்கு அதிகமாக மேன் பவர் இருக்கோ அந்த துறைகள்லாம் மேன் பவரை கம்மி பண்ணிட்டு அவங்கள ரீப்ளேஸ் பண்றதுக்காக ஏஐயை பயன்படுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய வளர்ந்த நிறுவனங்கள், அது குளோபலி மைக்ரோசாஃப்ட், மெட்டா மாதிரியான நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல இன்ஃபோசிஸ், HCL மாதிரியான இந்தியன் நிறுவனங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவங்களோட பட்ஜெட் அலோகேஷன்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு அதிகமான அளவுல முக்கியத்துவம் கொடுத்து நிறைய ஃபண்ட் அலாட் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபண்ட் அதிகமாக அலாட் பண்ணும் போதே ஆட்டோமேட்டிக்காக ஐடி இண்டஸ்ட்ரியில என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே நடந்தது. ஏன்னா அதிகமான அளவில் ஃபண்ட் அலாட் பண்ணி அதை ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அவுட்புட் வரும்போது ஆப்வியஸாக இங்கே மேன் பவர் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரியே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க உலக அளவில் எல்லா ஐடி நிறுவனங்களுமே அவங்களோட லே ஆஃபையும் அறிவிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்க, எப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பெரிய பிரச்சனையாக மாறி நிற்க போகுது அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியுமா இருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில தான் ஆந்த்ரோபிக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு US based AI start up நிறுவனம் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. ஸோ அந்த ஒரு அறிவிப்பு தான் இன்னைக்கு உலக நாடுகள்ல இருக்கிற ஒட்டுமொத்த ஐடி துறையுமே ஷேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னா, இந்த ஆந்த்ரோபிக் நிறுவனம் அவங்களோட கிளாட் மாடல்ஸ் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ்டு ஏஐ பிளக்கின்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அட்வான்ஸ்டு ஏஐ பிளக்கின்ஸ், இதனால என்ன பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிளவுட் நிறைய சாஃப்ட்வேர்ஸையும் சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணி செய்கிற சர்வீசஸையும் ஆட்டோமேட் பண்ணிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை இன்னும் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, இந்தியாவில் IT service எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்தியாவோட ரோல் அதில் பெருசாக என்னவா இருக்கு அப்படின்னா, உலக நாடுகளுக்கு ஐடி சர்வீஸை ப்ரொவைட் பண்ற ஒரு சர்வீஸ் செக்டராக தான் பெரும்பாலும் இந்தியாவில் IT sector இருந்துட்டு இருக்கு. அப்போ இவங்க ப்ரொவைட் பண்ற இந்த சர்வீசஸ் எல்லாத்தையுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஆட்டோமேட் பண்ணிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கான ஒரு டூலை தான் இந்த ஆந்த்ரோபிக் நிறுவனம் வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ அதனால தான் இந்த லான்ச் அப்படிங்கிறது பெரிய அளவில் ஒரு டிஸ்ரப்ஷனை கிரியேட் பண்ணுது, மார்க்கெட்லையும் அதை எதிரொலிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். குறிப்பா இந்தியாவுக்கு இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் இந்தியாவில் என்னதான் IT sector ரொம்ப முன்னேறி இருந்தாலும் பெரும்பாலான பாப்புலேஷன் ஐடி செக்டர்ல ஒர்க் பண்ணாலும் நம்ம இங்கே ஒரு சர்வீஸ் பேஸ்டு இண்டஸ்ட்ரியா தான் ஐடி இண்டஸ்ட்ரியை நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இன்னும் பெரிய அளவில் இன்னோவேஷன்ஸ் எதுவுமே நடக்கல. ஒரு சர்வீஸ் பேஸ்டு இண்டஸ்ட்ரியா இந்தியாவோட IT industry இருக்கிறதுனாலேயே சர்வீசஸ் எல்லாம் ஆட்டோமேட் பண்ற மாதிரியான ஒரு ஏஐ டூலை லான்ச் பண்ணும்போது இங்க இருக்கிற அந்த ஐடி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ற நிறுவனங்கள் பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனா இந்தியாவுக்கு மட்டும் இந்த பிரச்சனையா, மற்ற நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை. உலகம் முழுக்க இருக்கிற IT sector எல்லாமே இதனால டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா மைக்ரோசாஃப்ட், மெட்டா, கூகுளோட பேரண்ட் நிறுவனமான ஆல்பபெட் உள்ளிட்ட எல்லா நிறுவனங்களோட பங்குகளுமே 2% வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி என்விடியா மாதிரியான ஐடி இண்டஸ்ட்ரீஸுமே பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகும் போதே கிட்டத்தட்ட 6%க்கும் மேல நிஃப்டி ஐடியில் ஒரு டவுன்ஃபால் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஒட்டுமொத்தமா 1 லட்சம் கோடிக்கும் மேல இன்னைக்கு, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி மட்டுமே இந்த ஐடி ஸ்டாக்ஸ்ல நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற தகவலையும் பார்க்க முடியுது. ஸோ ஆந்த்ரோபிக் நிறுவனம் லான்ச் பண்ணிக்கிற இந்த ஏஐ டூல் முக்கியமா எந்தெந்த ஏரியாஸ் எல்லாம் டார்கெட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா software development, testing, sales, data analysis, இந்த மாதிரி ஒரு IT company எதுக்கெல்லாம் அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவுட் சோர்ஸ் பண்ற அந்த வேலைகள் எல்லாத்தையுமே இது ஆட்டோமேட் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி அவுட் சோர்ஸ் பண்ண விடாம இந்த ஏஐ டூலே ஆட்டோமேட் பண்ணிக்கும் அப்படிங்கிறது தான் இந்தியாவுக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்சாகவும் மாறி இருக்கு. ஸோ இனிமேல் இந்த ட்ரெடிஷ்னலான அவுட் சோர்சிங் நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இன்னும் டீட்டெயிலாக இந்தியாவில் இருக்கிற நிறுவனங்கள் அவங்களோட பங்குகள்ல எந்த அளவுக்கு ஒரு டவுன்ஃபால் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Infosys, TCS, LTIMindtree, HCL, Tech Mahindra மாதிரியான நிறுவனங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 7% வரைக்கும் டவுன்ஃபாலை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக ஐடி செக்டரை சுற்றி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்பயுமே ஒரு த்ரெட்டாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு பக்கம் ஹியூமன் ரிசோர்ஸை ரீப்ளேஸ் பண்ணிடுதா, நிறைய பேருக்கு லே ஆஃப் நடக்க போகுதா, நிறைய பேர் புது புது ஜாபை கிரியேட் பண்ண விடாமல் இதை தடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆட்டோமேட் பண்ணுறதுனால ஐடி இண்டஸ்ட்ரியும் கொஞ்சம் ஷேக் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஐடி பங்குகளும் கடுமையான அளவில் இதனால பாதிக்கப்படுது. பட் இந்த ஒரு டவுன்ஃபால் ஷார்ட் டேர்ம் தானா, லாங் டேர்ம்ல IT industry எப்படி சர்வை பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.